பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்தீடும் சுத்த ஜோதியே, ஆரோவியே இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ. ஆரோவியே இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா அசுத்தம் யாவும் போக்குமே. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா அசுத்தம் யாவும் போக்குமே. மனம் நொந்து மருளுகிறே, பரிசுத்தம் கெஞ்சுகிறே. மனம் நொந்து மருளுகிறே, பரிசுத்தம் கெஞ்சுகிறே. பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்தீடும் சுத்த ஜோதியே, ஆரோபியே இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ. ஆரோபியே இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வருடத்திலே பத்து மாதங்களை கடந்து பதினோராவது மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து இந்த நாளை துவக்குகிற நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டிலே கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை குறித்து நாம் பலமுறை வாசித்திருக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது அவருடைய பரிசுத்தத்தை அணிந்து கொள்வது. ஏனென்றால் ஆண்டவர் கொடுக்கிற ஒரே ஒரு நிபந்தனை, பரிசுத்தம் இல்லாமல் என்னை தரிசிக்க முடியாது. இந்த பூமியிலே பரிசுத்தமாய் வாழ முடியுமா? பரிசுத்தத்துக்கு எதிரானது என்னென்னா மாம்சம். மாம்சம்னாலே பாவம், மாம்சம்னாலே சுயசித்தம். இதை அகற்றிவிட்டு இறை சித்தத்தை அணிந்து கொள்ளும் பொழுது பரிசுத்தம் சாத்தியமாகும்.
பரிசுத்தம் என்பது தேவ சித்தம் மட்டுமே செய்வது. அதுதான் சுருக்கமான ஒரு விளக்கம். நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்றால் என்னுடைய மாம்ச சிந்தைகளை வேறறுத்து விட்டு என் இருதயம் முழுவதும் என் சிந்தை முழுவதும் இறை சித்தத்தினால் மட்டுமே நிறைந்திருக்கும் பொழுது பரிசுத்தம் சாத்தியமாகும். ஆகையால்தான் மனித குமாரனாக இந்த பூமிக்கு வந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை போல ஒரு மனிதனாக வாழ்ந்தாலும் பரிசுத்தம் கெடாமல் வாழ முடிந்தது. காரணம், அவருடைய இருதயத்துக்குள்ளே நூறு சதவீதம் பிதாவின் சித்தம் மட்டுமே இருந்தது. அது ஒன்றே அவரை பரிசுத்தமாக வழிநடத்தியது. அதனால தான் அவர் சொல்கிறாரு யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில், என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? தைரியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பப்ளிக்காக வைக்கிறாரு. இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் நானும் வைக்க முடியுமானா வைக்க முடியும். எப்பொழுது? இயேசு கிறிஸ்துவை போல பிதாவின் சித்தத்தை மட்டுமே இருதயத்திலே அனுமதித்து அதை மட்டுமே அதற்கு மட்டுமே கீழ்ப்படிந்து இந்த பூமியிலே நடக்கும் பொழுது பரிசுத்தம் சாத்தியமாகும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கு சகல பரிசுத்தவான்களை நினைவு கூறுகிற ஒரு நாளிலே ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு நினைவு கூறுதல் இனி வரும் நாட்களில் இனி ப பல ஆண்டுகளாக தொடரும் பொழுது அந்த பரிசுத்தன் என்கின்ற அந்த கூட்டத்திலே நானும் இணைய வேண்டும் ஐயா. அப்படிப்பட்ட ஒரு இணைப்பு எனக்குள்ளே அந்த ஐக்கியத்திலே நானும் இணைய வேண்டும் என்றால் பிதாவின் சித்தம் மட்டும் செய்த இயேசு கிறிஸ்துவின் மாடலை மாதிரியை தரித்து கொள்ள எனக்கு உதவி செய்யும். அவருக்கு பயப்படுதல் என்பது அவர் பரிசுத்தத்தை அணிந்து கொள்வது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினொன்று சொல்லு பதினொன்று சொல்லப்படுவது போல, பிதாவாகிய தேவனுக்கு எதிராக பாவம் செய்யாதபடிக்கு அவருடைய வார்த்தையை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன். இதை தான் ஜீசஸ் கிரைஸ்ட் ஃபாலோ பண்ணார். நானும் ஃபாலோ பண்ணுவதற்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கு இந்த நவம்பர் மாதத்தில் கர்த்தர் சியோனிலிருந்து ஆசீர்வதிக்கணும்னா அவரை போல பரிசுத்தமாய் வாழ வேண்டும். நமக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து மட்டுமல்ல, அநேகர் நமக்கு மாதிரியாக வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்கள். ஆனால் பிரதானம் பரிபூரணர், பரிசுத்தத்தில் பரிபூரணர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவரை போல பரிபூரணமாய் வாழ்வதற்கு நூறு சதவீதம் பரிபூர்ணமாக ஆண்டவருடைய சித்தத்தை இருதயத்துக்குள்ளே வைத்து அதை மட்டும் நிறைவேற்றுவதற்கு நாம் முயற்சி எடுப்போம். ஒருவேளை முயற்சி என்று சொல்வதை விட கிருபையை ஆண்டவரிடத்தில் கேட்போம். நிச்சயமாக நம்மையும் பரிசுத்தமாக்க அவரால் முடியும். அப்படிப்பட்ட நிறைவாழ்வு நிலைவாழ்வு வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன்.